வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆர்வம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறோம். ஒரு ஊரில் கணவன் மனைவி அவங்க ஒரு தொழில் செஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்க பண்டிகை காலம், பண்டிகை காலத்தில் அப்படியே வெளியில் போனாங்க. வெளியில் போகும்போது அங்கே ஒரு இடத்துல, அதாவது தீபாவளின்னு, தீபாவளி அதாவது ஒளி ஏற்றுறதுக்கு உண்டான தீபம் விளக்குகள் அதெல்லாம் வியாபாரம் பண்ணிட்டு ஒருத்தர் இருந்தார். வியாபாரம் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் இவங்க போனாங்க. அந்த அம்மா அவர் கணவர் தனியாக நின்று இடையே அந்த அம்மா போனாங்க. போயிட்டு அவர்கிட்ட வெ விளக்கு கேட்டாங்க. விளக்கெல்லாம் கேட்டுட்டு ஒரு நிறைய விளக்கு எடுத்தாங்க. தீபாவளியில் ஒளி ஏற்றணும் இல்லையா, அதனால் நிறைய விளக்கு ஏற்றாங்க. மண் விளக்கு எல்லாமே வந்துட்டு மொத்தமாக எவ்வளோன்னாங்க. எழுநூறுவா அப்படின்னு சொன்னார். நான் உங்களுக்காக குறைச்சி கொடுக்குறேன் எழுநூறுவா அப்படின்னு சொன்னார். இந்த அம்மா அதெல்லாம் கிடையாது, இந்தாங்க ஐநூறுரூவா அப்படின்ட்டு கொடுத்துட்டு அவங்ககிட்ட போயிட்டே இருந்தாங்க. நான் அவருக்கு எவ்வளோ கெஞ்சி கெஞ்சி பார்த்தாரு. லாபம் அடக்க விலை கூட ஆகலை, நஷ்டத்துக்கு தான் போச்சு. அதை எடுத்துன்னு அவங்க மட்டும் ஒன்றும் சொல்லாமல் காசை கொடுத்துட்டு போயினே இருந்துட்டாங்க. திரும்ப கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க வந்தாங்க. வந்துட்டு அவங்களே ஒரு விளக்கை வந்து உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க, இந்த வெ விளக்கு உடஞ்சி போச்சு, வேறு விளக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அவர் அம்மா ஏற்கனவே நீங்கள் குறைச்சி தான் வாங்கி போகிறீங்க, இது நான் கொடுக்கும்போது எல்லாத்தையும் நல்லா பார்த்து கொடுத்தேன், நீங்கள் வேணும்னே வே எப்படி தெ உடஞ்சதுன்னு தெரில அப்படின்ட்டு அவர் இது பண்ணார். அது அம்மா அதெல்லாம் கிடையாது, நாம் கொடுக்குறீங்களா இல்லை வேறு ஏதாவது பண்ணட்டுமானாங்க. அப்புறம் வேறு வழி இல்லாமல் அவர் ஒரு விளக்கு கொடுத்தாரு. சரி, இந்த விளக்கு கொடுத்துட்டு இதுக்கு உண்டான காசையாவது கொடுங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கும் அந்த அம்மா கொடுக்காம போயிட்டாங்க. ஏம்மா இப்படி நான் ரொம்ப கஷ்டப்படுறேனே அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படியா, நான் உன்னை பாடம் புகட்டுறேன்னு சொல்லிட்டு நேராக போனாங்க. போலீஸ்கிட்ட சொன்னாங்க. போலீஸ்கிட்ட கூப்பிட்டு வந்து இவர் வந்து பட்டாசு விற்கிறாரு, ஏன்னா தீபாவளிக்கு அந்த நேரத்தில் அந்த இடத்துல பட்டாசு விற்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு சட்டம் இருக்கிற ஒரு இடம், அந்த இடத்துல பட்டாசு விற்கிறாருன்னு சொல்கிறாரு. அதை போலீஸ்கார் கேட்குறாரு. போலீஸ்கார் கேட்டு தான் அவர் இல்லை இல்லை நான் அது மாதிரிலாம் விற்கல, நான் விளக்கு மட்டும் தான் விற்கிறேன் அப்படின்னு எவ்வளோ சொல்லி பார்த்தாரு. அவர் கேட்கல. உடனே விளக்கெல்லாம் கொஞ்சம் உடச்சிட்டாரு, சேதப்படுத்திட்டார். அந்த விளக்கு வியாபாரி ரொம்ப மனம் நொந்து போய் ரொம்ப வருத்தப்பட்டு, ஐயோ இந்த தீபாவளிக்கு இதை வச்சு ஒரு குழந்தைங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம், நம்ம தீபாவளி நல்லா சந்தோஷமாக கொண்டாடலாம் அப்படின்னு நினச்சவருக்கு எல்லாமே ஏமாற்றமாக போச்சு. விளக்கெல்லாம் உடஞ்சி போச்சு. அந்த அம்மாவும் காசை கம்மியாக கொடுத்தாங்க. ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு அப்படியே இருந்தார். அப்புறம் தெரியும் அந்த கணவன் மனைவி போனாங்க. கணவன் வந்து திடீர்னு மனைவிட்ட கூப்பிட்டு இது மாதிரி வந்து நம்ம நிறையா தொழிலில் நிறைய லா லாஸ் ஆகிடுது, நஷ்டமாகிடுது அப்படின்னு அவர் சொன்னார். எவ்வளோ நஷ்டம் ஆகிடுதுன்னா ஒரு பத்து லட்சத்துக்கு நஷ்டமாகிடுது, என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு அந்த கணவன் வருத்தப்பட்டார். உடனே அந்த அம்மா அப்பா ஐயோ என்னாச்சு ஏன் இப்படி ஆச்சுன்னு இது பண்ணாங்க. அப்போ கணவன் சொன்னார், நீ வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு சாதாரண தொழிலாளி, அவர்கிட்ட வியாபாரம் பண்ணுறவர்கிட்ட நீ இது பண்ண, அதனால தான் நமக்கு இந்த நஷ்டம் வந்தது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே அந்த பொண்ணு மனைவி வந்து உடனே ரியலைஸ் பண்ணாங்க, ஆமாம் நம்ம தப்பு தான் பண்ணிட்டோம், வேணும்னே ஏமாற்றிட்டோம் அவரை, சீட் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு உடனே அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்னு போகிறாங்க. மன்னிப்பு கேட்கணும், அவர் மறுபடியும் பயந்துட்டார். அவங்க வந்த உடனே ஐயோ எனக்கு எதுவும் வேணாம், நான் என்னை விட்ருங்க விட்ருங்கன்னு இது பண்ணுறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பண்ணது தப்பு, இதுமாதிரி பண்ணிடக்கூடாது, நீங்கள் செஞ்சது சரி தான், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், எங்களுக்கு அதால் பல லட்சங்கள் நஷ்டமாயிடுது அப்படின்ட்டு. சரி இருந்தாலும் உங்களுடைய இழப்பை நான் ஈடு செய்யணுன்ட்டு அந்த உடஞ்ச பொருளுக்கு, அவங்க முதலே வாங்கின பொருளுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து காசை கொடுத்துட்டு, அப்புறம் கடைசியாக தீபாவளியை சந்தோஷமாக கொண்டாடணும்னு ஒரு இனிப்பு பாக்கெட்டையும் கொடுத்து, அந்த கணவர் இனிப்பு பாக்கெட்டையும் கொடுத்து அவர் ரொம்ப சந்தோஷப்படுத்துனாங்க. அவர் வந்து கடவுளை பிரார்த்தித்து அவங்களுக்கு நல்லா நல்லா நடக்கட்டும்னு ரொம்ப பிரார்த்தித்தார். உடனே இவங்க இது பண்ணிட்டு வந்தாங்க. அவரும் தீபாவளியை ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடினார். என்னன்னா, நம்ம வந்து எப்பயுமே எளியவர்களை வஞ்சிக்கக்கூடாது, ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கக்கூடாது. அதை வஞ்சிச்சா நமக்கு ஒரு பாதகமாக வரும். அதனால் எளிய ஏழை எளிய மக்களை நம்ம எப்பவுமே வஞ்சிக்கக்கூடாது, அவங்கள தண்டிக்கக்கூடாதுன்றது அந்த கதையின் சுருக்கம். நன்றி, வணக்கம்.